ஓம் ஸ்ரீ சாய்ராம். நவம்பர் 8, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். கர்மாவில் ஈடுபடுவது விரைவான பலன்களை அளிக்கிறது. மக்கள் தற்போதைக்கு கிடைக்கப்பெறுவதையே, கண்கூடாக தெரிகின்றவை, புலன்களுக்கு பிடிபடுபவையே நாடுகிறார்கள். சத்தியத்தை அடைவது கடினமானது என கருதுவதால் புலன்களுக்கு அப்பாற்பட்ட சாஸ்வதமான ஆனந்தம், அதாவது பரோக்ஷ ஆனந்தத்தை விடுத்து கன நேரமே இருக்கும் கண்ணுக்கு புலப்படும் ஆனந்தம், அதாவது பிரத்யக்ஷ ஆனந்தத்தால் ஈர்க்கப்பட்டு விடுகிறார்கள். ஞான சித்தி என்பது அகத்தின் வெற்றியாகும். அதை நீண்ட கடின முயற்சிக்கு பிறகே பெற முடியும். அதை பெறுவதற்கான பொறுமையும் மனிதர்களுக்கு இருப்பதில்லை. மேலும் அவர்கள் ஸ்தூல உடலுக்கே அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். புலன்களை திருப்தியுறச் செய்யும் பொருட்களால் மட்டுமே உடல் மகிழ்ச்சி அடைகிறது. எனவே மனிதர்கள் புலன்களுக்கு அப்பாற்பட்ட பாதைகளுக்கு இட்டுச் செல்லக்கூடிய ஞானத்தை அடைய விளைவதில்லை. அவர்கள் கர்ம சித்திக்காக ஏங்குகிறார்களே தவிர ஞான சித்திக்காக அல்ல. புலன்களால் உந்தப்படுபவர்களை விட புத்தியால் உந்தப்படுபவர்கள் வெகு சிலரே. ஆன்ம நாட்டம் கொண்ட சிலரே கண்களுக்கு புலப்படாத பரமாத்மாவுடன் ஐக்கியமாகும் பேரானந்தத்திற்காக ஏங்குகிறார்கள். அவர்களுடையதே சரியான பாதையாகும். கீதாவாகினி அத்தியாயம் 8. நான் கற்பக தருவை போன்றவன். எவர் எதை கேட்கிறார்களோ அதை தருவதே என் பணி. எனக்கு பேதமோ பாரபட்சமோ கிடையாது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.